ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the show day to day with me DD. So இன்னைக்கு நாட்டு நடப்பு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா? நாட்டையே உலுக்குன சம்பவமான அண்ணா பல்கலைக்கழக மாணவியின் பாலியல் வன்கொடுமை வழக்குக்கு இன்னைக்கு தீர்ப்பு தந்திருக்காங்க. அதுல குற்றம் சாட்டப்பட்ட ஞானசேகரன் தான் குற்றவாளி அப்படிங்கிற தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. இந்த ஆர்குமெண்ட்ல ஞானசேகரன் தரப்புல ஞானசேகரன் என்ன சொன்னா அப்படின்னா, எனக்கு வந்து எங்க அப்பா இறந்துட்டாரு, அம்மாவும் சகோதரியும் மகளும் மட்டும்தான் இருக்காங்க, அதுவும் இல்லாம நான் ரொம்ப கடன்ல இருக்கேன், இது எல்லாத்தையும் நான் ஒரு ஆளா பாத்துக்கணும் அப்படிங்கறதுனால எனக்கு வந்து குறைந்தபட்ச தண்டனையா கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே சமயம் அரசு சார்பில் காவல்துறையினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இருக்கிறதுலே மோசமான குற்றமா இது கருதப்படுது, ஒரு பல்கலைக்கழக கேம்பஸ்குள்ள போய் இப்படி நடக்கிறதுன்றது சாதாரண விஷயமே கிடையாது, சோ இதுக்கு அதிகபட்ச தண்டனையா நீங்க கொடுக்கணும்னு சொல்லி அவங்க அவங்களோட தரப்பு வாதத்தை முன்வைக்கிறாங்க. ஆக மொத்தம் இப்போ இவன் தான் குற்றவாளி அப்படிங்கிறது நிரூபணமாயிருக்கு. இதனுடைய தண்டனை விவரம் ஜூன் 2ஆம் தேதி வெளிவரும்னு சொல்லியிருக்காங்க. சோ வெயிட் பண்ணி பார்க்கணும். இந்த தீர்ப்பை தொடர்ந்து எதிர்கட்சி தலைவரான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. முதல்ல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த தீர்ப்புன்றது வரவேற்கத்தக்கது, ஆவணங்கள், ஆதாரங்கள், சாட்சிகள் இதை மட்டுமே வச்சு ஞானசேகரன் குற்றவாளின்னு சொல்லி நீங்க தீர்ப்பு கொடுத்தது உண்மையாலுமே வரவேற்கத்தக்க விஷயம் அப்படின்னு சொல்லி பாராட்டுகளை தெரிவிச்சிருக்காரு. ஆனா அதுக்கப்புறம் தான் அந்த ட்வீட்டே ஆக்சுவலா ஸ்டார்ட் ஆகுது. அதுல அவர் என்ன மென்ஷன் பண்ணிருக்காரு அப்படின்னா, வழக்கு விசாரணையோட முதற்கட்ட முடிவுக்கு வரதுக்குள்ளேயே ஞானசேகரனை தவிர வேற யாருமே இதுல குற்றவாளி இல்ல அப்படின்னு சொல்லி காவல்துறையினர் அவசர அவசரமா பிரஸ் மீட் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் கொஸ்டினை கேட்டிருக்காரு. இதுக்கு பின்னாடி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வழக்குல ஞானசேகரன் மட்டும் இல்ல, ஒரு முக்கிய அமைச்சரும் துணை மேயருமே சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாம் வெளியே வந்தது. அவங்கள ஏன் இந்த விசாரணை கட்டத்துக்குள்ளேயே நீங்க இழுக்கல, அவங்க பேர் ஏன் எங்கேயுமே வெளியே வரல அப்படிங்கிற ஒரு கேள்வியை வச்சிருக்காங்க. இதுல ஹைலைட் என்னன்னா, அந்த ட்வீட்ல யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்விக்கு இன்னும் பதிலே வரலையேன்னு சொல்லி அந்த ட்வீட்டை கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. இதுக்கு கீழே மக்களும் சரி அதிமுக தொண்டர்களும் சரி பாதி நீதி கிடைச்சிருக்கு, மீதி நீதி எப்போ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வைக்கிறாங்க. இப்போ சமீபத்துலதான் இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கினுடைய தீர்ப்பு வந்தது. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். குற்றவாளிகள் எல்லாருக்குமே சாகும் வரை ஆயுள் தண்டனை அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ இந்த கேஸும் வந்திருக்கு அப்படிங்கிறப்போ இதுக்கும் என்ன மாதிரியான தீர்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு நடுவுல எதிர்பார்ப்பு அதிகமாயிட்டே தான் இருக்கு. ஆனா அந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கு தீர்ப்பு வந்தப்போ நம்ம முதல்வர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அந்த ட்வீட்ல அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருந்தார் அப்படின்னா, பொல்லாத அதிமுக நிர்வாகி உள்ளிட்ட குற்றவாளிகளால் நிகழ்த்தப்பட்ட பெருங்கொடுமைக்கு நீதி கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அது மட்டும் இல்ல, அதிமுக குற்றவாளி அடங்கிய கூடாரத்தை பாதுகாக்க முயற்சித்த சார்களுக்கு மானம் இருந்தால் வெட்கி தலைகுனியட்டும் அப்படின்னு சொல்லி அதை அந்த சாரை வேற வந்து ஹைலைட்டா மென்ஷன் பண்ணி போட்டிருந்தாங்க. இந்த காலம் எவ்வளவு வேகமா ஓடுது பாத்தீங்களா அப்படின்னு சூரியவம்சம் படத்துல தேவயானி சொல்லுவாங்கல்ல, அந்த சீன் தான் ஞாபகத்துக்கு வருது. இப்போ என்னடான்னு பார்த்தா கொஞ்ச நாள் தான் ஆச்சு, அதுக்குள்ள திமுக நிர்வாகி மேல இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு அப்படிங்கிறப்போ அவங்க எல்லாம் பயங்கரமா அவங்கள வச்சு செய்யறதுக்கு ரெடியா இருப்பாங்களே. ஓகே, எப்படியோ ஒண்ணு, யாரு என்ன பேசிக்கிட்டாலும் சரி, இந்த விஷயத்துல நல்ல தீர்ப்பு கிடைச்சா போதும் அப்படிங்கறதான் எல்லாரோட விருப்பமாவும் இருக்கு.
இதுல ஹைலைட் என்ன அப்படின்னா, பொள்ளாச்சி வழக்கு மாதிரியே இந்த வழக்கும் ஒரு சீரியல் கிரைமா தான் பார்க்கப்படுது. அதாவது யாரோ ஒருத்தன் சம்பந்தமே இல்லாம திடீர்னு ஒரு நாள் கேம்பஸுக்குள்ள வந்தா இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணா போனா அப்படின்னு சொல்லப்படல. இந்த ஞானசேகரன் அப்படிங்கிறவன் பல வருஷமாவே அந்த ஏரியாவில சுத்திக்கிட்டு இருக்கிறதாவும் பல பெண்கள் கிட்ட இந்த மாதிரி பாலியல் சீண்டல்ல ஈடுபட்டு இருக்கிறதாவும் தான் தெரிவிக்கப்பட்டுச்சு. ஆனா இப்ப ஆக்சுவலா இந்த கேஸை எப்படி கொண்டு போயிருக்காங்க அப்படின்னா, ஏதோ இது ஒரு வாட்டி நடந்த மாதிரியும் இந்த ஒரு வாட்டிக்கு தான் தீர்ப்பு கொடுக்கிற மாதிரியும் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒருவேளை அந்த பெண்ணினுடைய எஃப்ஐஆர் மட்டும் லீக் ஆகாம இருந்திருந்தா, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த எஃப்ஐஆர் வெளியே வராம இருந்துருச்சு அப்படின்னா இன்னும் நிறைய பாதிக்கப்பட்ட பெண்கள் ஆமா எங்களுக்கும் இது நடந்திருக்குன்னு சொல்லி முன் வந்து அவங்களோட கம்ப்ளைண்ட்ஸை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கு. அண்ட் பொதுவாகவே நம்ம படமெல்லாம் பாக்குறோம்னா என்ன பண்ணுவாங்க, இந்த கோர்ட்டு கேஸ்ல ஒருத்தவங்களை குற்றவாளின்னு ஆஜர் பண்ணா அதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்றத கவனிக்கிறது தான் முக்கியமான விஷயமா இருக்கும். ஆனா இங்க ஃபோக்கஸ் எல்லாமே ஞானசேகரன் மேல மட்டும்தான் இருக்கு. அதுக்கு பின்னாடி சொல்லப்பட்ட அந்த சார்கள் யாரு அப்படிங்கிறதுக்கான பதில் இன்னுமே கிடைக்கல. இந்த வழக்குல ஞானசேகரன் குற்றவாளின்னு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. ஆனாலுமே மக்களுக்கு இன்னுமே நிறைய கேள்விகள் இருக்கு. இந்த ஒரு பொண்ணு மட்டும்தான் பாதிக்கப்பட்டாங்களா, இல்ல இன்னும் நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களா, அவங்கெல்லாம் எஃப்ஐஆர் கொடுக்க முன்வராதது ஏன், இந்த எஃப்ஐஆர் லீக் ஆனதுனாலதான் கொடுத்தாங்களா, அண்ட் பின்புலத்துல இன்னும் எவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் கைது பண்ணுவாங்களா, இந்த தீர்ப்பு எப்படி வரும்ன்றது எல்லாமே மக்களோட கேள்வியா இருக்கு. பொள்ளாச்சி பாலியல் வழக்குன்னு ஒண்ணு நடந்துச்சு. அதுக்காக வந்து அந்த எதிர்கட்சியை எவ்வளோ தூரம் பேச முடியுமோ பேசி செஞ்சு நம்ம உடன்பிறப்புகள் வந்து அட்டகாசம் பண்ணாங்க. ஆனா இப்போ ஒரு விஷயம் சிக்கி இருக்கு, அதுவும் ப்ராப்பரான தீர்ப்பு வரமாட்டேங்குது. ஒரு தீர்ப்புல இவ்வளவு சிக்கல் இருக்கு அப்படிங்கிறப்போ எதிர்கட்சியினர் எல்லாருமே பயங்கர கேள்விகளோட ரெடியா நின்னுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் டாஸ்மாக் ஊழல், இடி பிரச்சனை, இதெல்லாம் மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆமா இந்த கமலேஷ் என்னானா அப்படிங்கிற மாதிரி இந்த அரக்கோணம் பிரச்சனை என்ன ஆச்சுன்னே தெரியல. பயங்கர சென்சேஷனலா பேசினாங்க, எல்லாரும் வீடியோஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணாங்க, வைரல் பண்ணாங்க. ஆனா இப்ப வரைக்கும் அதுக்கான தீர்ப்பு என்னாச்சு, அதனுடைய கேஸ் எப்படி போயிட்டு இருக்குன்னு யாருக்குமே தெரியல. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இப்போ ரீசெண்டா இந்த அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கோட தீர்ப்பும் வந்திருக்கு. இதுலயும் சில கேள்விகள் மக்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கு. இப்ப இது எல்லாத்தையும் எப்படியாவது கவர் பண்ணணும்ல, இதுக்காகவே திமுக இப்ப சூப்பரா ஒரு விஷயத்தை யோசிச்சு ஒரு டைவர்ஷன் டாக்டிக் யூஸ் பண்ணிருக்காங்க. அதுதான் மாநிலங்களவை எம்பி சீட். நாம எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்த மாதிரி விண்வெளி நாயகன் விடியல் வீரர் திரு kamal haasan அவர்களுக்கு எம்பி சீட்டை கொடுத்திருக்காங்க.
விண்வெளி நாயகா.
அவர் கூடவே சேர்ந்து இன்னும் 3 பேரான கவிஞர் சல்மா, வில்சன் மற்றும் எஸ் ஆர் சிவலிங்கம்னு ஆக மொத்தம் 4 பேருக்கு எம்பி சீட்டை கொடுத்திருக்காங்க. இதுல ஹைலைட் என்ன அப்படின்னா, இந்த வாட்டி திரு வைகோ அவர்களுக்கு எம்பி சீட் கொடுக்கப்படல. என்ன காரணமா இருக்கும்? ஒருவேளை அவருக்கு வந்து வயசாயிடுச்சு அப்படின்றதுனால கொடுக்கலையா, இல்ல எம்பி சீட் கொடுக்காததுனால கூட்டணி உடஞ்சிருமோன்னு ஒரு செகண்ட் யோசிக்கல. இருங்க இருங்க, அப்படியெல்லாம் நீங்க அவசரப்பட்டு தப்பா நினைச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி முட்டு கொடுக்கறதுக்காகவே வைகோவின் மகனான திரு துரை வைகோ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. வர 2026 சட்டமன்ற தேர்தலிலும் திமுக கூட்டணியிலேயே இருந்து நாம வந்து ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாடாளுமன்றத்துக்குள்ள மட்டும் இல்ல, மக்களின் குரலாகவும் வைகோ என்றும் ஒலிப்பார் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. டிஎம்கே வர 2026 எலெக்ஷனுடைய கேம்பெயினை மறைமுகமா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களோன்னு தோணுது. ஏன்னா நேத்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய சொந்த தொகுதியான கொளத்தூரை வந்து போய் விசிட் பண்ணியிருக்காரு.
விழாக்கோலமா பயங்கர கோலாகலமா அந்த இடமே இருந்திருக்கு. அமைச்சர் சேகர் பாபு பாத்தீங்க அப்படின்னா ஒரு திருவிழாவே ஏற்பாடு பண்ணிட்டாரு. மகளிர் எல்லாரும் வந்து welcome dance எல்லாம் போட்டு அடடா சோசியல் மீடியா ஃபுல்லா அந்த டான்ஸ் மட்டும் தான் ட்ரெண்டா இருந்தது. ஆனா பாட்டை மட்டும் மாத்தி மாத்தி போட்டாங்க. அதை தொடர்ந்து இன்னைக்கு வட சென்னையிலே இருக்க இன்னொரு தொகுதியான திருவொற்றியூர் போயிருக்காங்க. அங்க நிறைய எம்பி எம்எல்ஏஸோட போயிருக்காங்க. முக்கியமா அண்ணன் சேகர் பாபு அவர்களும் கூட போயிருக்காரு. அண்ட் 272 கோடி மதிப்புள்ள மீன்பிடி துறைமுகத்தையும் திறந்து வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பீச்சும் கொடுத்திருக்காரு முதல்வர் அவர்கள். வழக்கம் போல திராவிட மாடல் ஆட்சியில இதுவும் வந்து ஒரு பெரிய சாதனை அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. இதுவுமே இந்த மடைமாற்று டெக்னிக்ல ஒரு விஷயம் தான் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு ஆக்சுவலா சென்சேஷனலா இருக்கக்கூடிய விஷயம் என்ன, இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய பாலியல் வழக்கு தீர்ப்பு தான். ஆனா சோசியல் மீடியாஸும் சரி சேனல்ஸும் சரி ஓப்பன் பண்ணா வர ஃபிளாஷ் நியூஸ் என்னவா இருக்கு, இந்த பக்கம் எம்பி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இந்த பக்கம் மீன்பிடி துறைமுகம் ஆரம்பிச்சுட்டாங்க அப்படிங்கறதான். ஸோ இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சில தினங்களுக்கு முன்பு வியாசர்பாடியில தீ விபத்து ஏற்பட்டு நிறைய குடிசைகள் கருகின விஷயத்த நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். நல்வாய்ப்பா அங்க உயிரிழப்பு எதுவுமே ஏற்படல. ஆனா அதை தொடர்ந்து மக்களுக்கு நிறைய வந்து இழப்புகள் ஏற்பட்டுச்சு. பொருளா இருக்கட்டும், அவங்க வீடா இருக்கட்டும், அவங்களோட உடைமைகள்ல இருந்து எல்லாத்தையுமே இழந்திருந்தாங்க. அதுக்காக தவெக சார்புல இருந்து நிறைய உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்துக்காக அங்க போயிருக்காங்க. ஆனா அவங்க மேல காவல்துறையினர் அத்துமீறி தாக்குதல் நடத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ வந்து பயங்கரமா வைரல் ஆச்சு. ஒரு காவலர் வந்து காலால எட்டி உதைக்கிற மாதிரியும் இந்த மாதிரியான வீடியோ ரொம்ப வைரலா போயிட்டு இருந்துச்சு. அதுல ஒரு பெண்ணுடைய ஆடையெல்லாம் கிழிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி அந்த கம்ப்ளைண்ட்டும் வந்தது. அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தாங்க. அவங்க கிட்ட தாவேகாவினுடைய தலைவரா இருக்கக்கூடிய விஜய் வந்து போன்ல பேசினாரு அப்படின்னு இருந்தது. அதை தொடர்ந்து இப்போ இந்த விஷயத்துக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் பயங்கர கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இந்த தாக்குதலை நடத்தின அந்த காவலர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவரோட கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, தமிழக காங்கிரஸ் தலைவரான செல்வ பெருந்தகையும் அந்த இடத்த நேர்ல போய் விசிட் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த மக்கள் வந்து தலைமுறை தலைமுறையா இந்த குடிசை வீட்டுலதான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ எதிர்பாராத விதமா இந்த விபத்து ஏற்பட்டுருச்சு. இதுக்கு வந்து கண்டிப்பா முதல்வர் என்னென்ன செய்யணுமோ அதை கண்டிப்பா செய்வாரு. அது மட்டும் இல்லாம இந்த உதவி பொருட்களை தரேன் அப்படின்னு சொல்லி தாவேகாவினுடைய கட்சியை சேர்ந்தவங்க வர்றது, இந்த மாதிரியான விஷயங்களை பண்றது எல்லாமே மலிவான அரசியல் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுத்திருக்காரு. இதுக்கு மக்கள் எல்லாம் என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா, ஆக்சுவலா இந்த விபத்து நிஜமானுமே சிலிண்டர் கசிஞ்சு அதனாலதான் இந்த குடிசை வீடுகள் தீப்பட்டுச்சா, இல்ல இதுக்கு பின்னாடியும் வேற ஏதாவது அரசியல் வேலைகள் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமா, இவ்வளவு நாள் நீங்க வெளியே எங்கேயும் பெருசா வந்ததே இல்லையே, இந்த வியாசர் பாடிக்கு மட்டும் இவ்வளோ பர்டிகுலரா நீங்க வந்து பேசுறதுக்கான காரணம் என்னன்ற கேள்வியும் கேட்டிருக்காங்க. என்னவா இருக்கும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. விண்வெளி நாயகனான kamal haasan ரொம்ப நாள் வெயிட் பண்ணி இந்த எம்பி சீட் எப்படியாவது கிடைச்சிடணும்பா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாரு. அவர் நினைச்ச மாதிரியே எம்பி சீட்டு கிடைச்சிருச்சு அப்பாடான்னு சொல்லி உட்கார்றதுக்குள்ள ஒரு பஞ்சாயத்தை கூட்டிட்டாங்க. இப்போ ரீசெண்டா தக் லைஃப் ஆடியோ லான்ச் நடந்துச்சு, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா அதுல அவர் ஒரு ஸ்பீச் கொடுக்குறப்ப நடுவில் ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணிட்டாரு. நடிகர் சிவராஜ்குமார் உட்கார்ந்திருந்தாரு. என்னுடைய குடும்பம் எப்படி இருக்கோ அதே மாதிரி கன்னடா இண்டஸ்ட்ரியில சிவராஜ்குமாருடைய குடும்பமும் என்னுடைய குடும்பம் மாதிரி தான். அது மட்டும் இல்லாம கன்னடா வந்து தமிழ் மொழியிலிருந்து வந்ததுதான், அதை அவரும் மறுக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. ஆனா இந்த ஸ்டேட்மெண்ட் இப்போ கர்நாடகால ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்பிக்கிட்டு இருக்கு. இங்க தமிழ் ஆர்வலர்கள் எல்லாருமே kamal haasan அவர்களுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. அவர் சொன்னது ஒன்றும் தப்பு கிடையாது, தெலுங்கு, கன்னடா, மலையாளம் எல்லாமே தமிழ்ல இருந்து வந்ததுதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலும், ஆனா கர்நாடகாவை சேர்ந்தவங்க எல்லாம் இல்ல, நீங்க வந்து அது எப்படி அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலாம், நீங்க சொன்னது வந்து ஒரு பெரிய தவறு அப்படின்னு சொல்லி அவருடைய போஸ்டர்ஸை கிழிக்கிறது, உருவ பொம்மை எரிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, kamal haasan அவர்கள் கண்டிப்பா மன்னிப்பு கேட்டே ஆகணும், இல்லைன்னா அவரோட படம் ரிலீஸ் ஆகிறதுக்கே இங்க வந்து ஒரு பெரிய பிரச்சனை ஆகுன்ற ஒரு லைட்டா ஒரு மிரட்டலையும் கொடுத்திருக்காங்க. இதை விண்வெளி நாயகன் எப்படி சமாளிப்பார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து நான் சொல்ல போற விஷயம் நம்ம பாகிஸ்தானை பத்தி தான். அட என்னமா அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சு, ஆனா நீ பாகிஸ்தானை பத்தி பேசாமலே இருக்க மாட்டேங்கிறியா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நானும் அப்படி பேசாம இருக்கணும் தாங்க நினைக்கிறேன். ஆனா அவங்க டாம் அண்ட் ஜெரி சீரீஸ் மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாமா? இப்போ பாகிஸ்தான்ல சமீபத்துல நடந்த ஒரு விழால பாத்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதியும் பாகிஸ்தான் பிரதமரும் கலந்துகிட்டு இருக்காங்க. அதுல ராணுவ தளபதியான அசிம் முனீர் பிரதமர் shehbaz sharifக்கு ஒரு போட்டோ ஃப்ரேம் கொடுத்திருக்காரு. இதுல என்ன பெரிய விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ட்விஸ்டே அந்த போட்டோ ஃப்ரேம்ல தான். அந்த போட்டோ ஃப்ரேம்ல மெயினா என்ன போட்டோ இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஏவுகணை பறக்கிற மாதிரி பின்னாடி அப்படியே புகையெல்லாம் சூழ ஒரு கம்பீரமான போட்டோ அது. பாத்தீங்களா பாகிஸ்தானோட ஏவுகணை எந்த அளவுக்கு இருக்கு, இதை வச்சுதான் நம்ம இந்தியாவை அடிச்சோம் அப்படிங்கிறத குறிக்கிற விதமா அவங்க அந்த போட்டோ ஃப்ரேமை கொடுக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா ஆக்சுவல் ட்விஸ்ட் என்னன்னு தெரியுமா? அந்த போட்டோ ஃப்ரேம்ல இருக்கிறது பாகிஸ்தானோடைய ஏவுகணையே கிடையாது, அது ஃபேக். அது ஆக்சுவலா என்னன்னா 2019 சைனால எடுக்கப்பட்ட ஏவுகணையோட போட்டோ. இன்னுமா நீங்க இந்த ஃபேக் விஷயத்தை விடவே இல்லை அப்படின்னு சொல்லி எல்லா மக்களும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு வகையில பார்த்தா அது லாஜிக்கலி கரெக்ட். ஏன்னா பாகிஸ்தான் பயன்படுத்துற எல்லா வெப்பன்ஸுமே சைனா கிட்ட இருந்து வாங்கினது தானே. இதை தனியா பத்த வச்சு ஏவி விட்டு போட்டோ எடுக்கிறதுக்கு அவங்க ஏவுன போட்டோவே எடுத்து வச்சுக்கலாம்னு கொடுத்திருப்பாரு போல இருக்கு. பட் உங்க கிரியேட்டிவிட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பாகிஸ்தானுடைய இந்த சீரீஸ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்படியே இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா பாய்.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு. அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.